ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னடா கனி வந்து வெளியில் உட்காண்ட்ருக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, கனி வந்து காம்பவுண்டுக்கு வெளியில் போகல, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கத்தாழை, அதுக்கப்புறம் துளசி, அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி தழை, இதெல்லாம் என்ன செடிகள் அப்படின்னு சொல்லிட்டு கனியும் மணியும் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கிறாங்க. இவங்களை நாங்கள் டாக்டருக்கு படிக்க வைக்கலாம், சித்த மருத்துவத்துக்கு படிக்க வைக்கலாம்னு சொல்லி ஒரு பிளான் இருக்குங்க. அதனால தான் அதிலலாம் வந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கிறாங்க. இப்போ எப்போவுமே பார்த்திங்கன்னா நாங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேருமே, முக்கியமாக கனிங்க, வெளியில் வரதுக்கு அவ்வளோ விருப்பமாக கதவுக்கிட்டே நின்றுருப்பாங்க.
டேய் அச்சுடாமா.
அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதுக்கு மட்டும் நாங்கள் அலோவ் பண்ணுவோம். காம்பவுண்டுக்கு வெளியில் போகிறதுக்கு அலோவ் கிடையாது. ஏன்னா வெளியில் நிறையா ஸ்ட்ரீட் டாக் இருக்குங்க. இவங்க சேஃபாக இருக்கணும் அப்படின்றதுனால நாங்கள் அதுக்கு அலோவ் பண்ணுறதே கிடையாது. ஆனால் வெளியில் வந்து வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய செடிகள் அங்கே விளையாடுறதுக்கு, மாடிக்கு போகிறதுக்குலாம் நாங்கள் அலோவ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அவ்வளோ சேஃபாக இருந்துமே பாருங்கள், நேற்று நடந்த சண் சண்டையில் கனி வந்து மணி முதுகில் நல்லா கடிச்சு வச்சு, நெகத்தை வச்சு கீறி வச்சு இந்த மாதிரி புண்ணு பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதனால தான் நான் அவங்களுக்கு வந்து நெகத்தை வெட்டி விடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். வேறு ஆப்ஷன் கிடையாதுங்க. அவங்க ரொம்ப சேஃபாக இருக்கணும் என்னுடைய குழந்தைகள். Thank you.